நெடுங்குளங்க. அங்கே வந்து ஆலோ பிளாக் கல்லில் கொத்தனார் வேலை பார்க்குறவங்க இந்த கல்லை நகட்டி பார்த்துருக்காங்க. ரெண்டு பாம்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே நெடுங்குளத்துக்கு வந்திருக்கோங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் five அஞ்சு பாம்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த ஏரியாவில் வந்து நம்ம நாலு பாம்பு பிடிச்சிருக்கோம் ஒரே இடத்துல. ஒரு பாம்பு மிஸ் ஆயிடுச்சு. இருந்துச்சுன்னா அஞ்சு பாம்பு ஆகிருக்கலாம் ஈக்குவலாக. வணக்கங்க, ஸ்னேக் பாபு பேசுகிறேன் madurai. இன்றைக்கி வந்து நெடுங்குளம் அப்படின்ற இடத்துல வந்து ஒரு ரெஸ்கியூ கால் வந்தது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இதுவே வந்து ஒரு இயற்கை சூழல் இருந்த இடத்துல தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ கட்டிக்கிட்டு இருக்கிறப்ப இன்றைக்கி வந்து ஃபுல்லாக செங்கல் வந்து ஒர்க்குக்காக எடுத்திருக்காங்க. அங்கே உள்ள ஒரு அக்கா வந்து பாம்பை பார்த்துட்டு என் ஃப்ரெண்டுகிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, இங்கே கொத்தனார் வேலை பார்க்குறாங்க என் ஃப்ரெண்டு. ஸோ இப்போ வந்து அந்த பாம்பு இருக்குனே வந்து பிடிச்சி கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ வந்து அந்த செங்கலை ஃபுல்லாக வந்து எடுத்தோம். எடுத்து கிட்டத்தட்ட நாலு பாம்பு பிடிச்சிருக்கோம். ஒரு சாரப்பாம்பு, மூணு காளியான்குட்டி பாம்பு, மொத்தம் நாலு பாம்பு பிடிச்சிருக்கோம். ஸோ கொத்தனார் வேலை பார்க்குற கவனத்திற்கு தயவுசெய்து செங்கல் நீங்கள் வச்சு வேலை பார்க்குறப்ப எடுக்கிறப்ப செங்கல்ல வந்து கண்டிப்பாக பாம்புகள் இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக செங்கல் எடுக்கணும். ஸோ கவனமாக இருங்க.
ஞாபகம் இல்லையா உங்களை? என்னப்பா தெரியலையா? தெரியல அடையாளம். சூறாவளிமேட்டில் வந்து இப்போ வந்தீங்கல்ல, சூறாவளிமேடு.
சூறாவளி மேடா?
ம் ஒரு பையன் பாம்பு அடிச்சு
ஏய், பாம்பு பார்த்தது யாரு? இங்க வாங்க. அந்த இங்க வர பாம்பு பார்த்தது வர சொல்லு. பாம்பு பிடிக்கிட்டு வந்துட்டு பாம்பு பிடிக்க தானே வந்து
அந்த உள்ளூர் பாம்பு.
கல்லுக்குள்ள
அங்கே அந்த கல்லுக்குள்ளியாக்கா? எவ்வளோ பெருசாக இருக்கும் பார்த்துப்போ.
பாம்பு பிடிக்கிறவங்களா?
ஆமாம்,
ரெண்டு பாம்பு இருக்கான்.
ஆ, பெருசு தான்யா.
ரெண்டு பாம்பா?
அது உள்ள சுருண்டு கிடந்துச்சு.
ம்,
போகிறத பார்க்கல, உள்ள சுருண்டு.
உள்ளே சுருண்டு தான் கிடக்கு. சரிங்கக்கா.
பெரிய பாம்பா இருந்துச்சா?
நீளமா நல்லா சுருண்டு கிடந்துச்சு.
சரி
ஆனா பெரிய பாப்பா என்னன்னு தெரியாது.
சரி வாங்க. எந்த இடத்துல பார்த்தீங்க ஃபர்ஸ்ட்டு?
கல்லுக்குள்ள கிடந்துச்சு.
வாங்க, எந்த இடத்துல பார்த்தீங்க?
கல்லுக்குள்ள எந்த இடத்துல பார்த்த கல் எடுக்கிற?
இந்த கல்லுக்குள்ளதான், இந்த கல்லுக்குள்ளதான்.
இதுக்குள்ளதான்
இங்கனையா?
ஆமா ஆமா, அந்த கல்லை எடுத்தேன்னா அதுக்குள்ள சுருண்டு கிடக்குமே, அப்படியே போட்டுக்கிட்டு அப்படியே ஓடி வந்துட்டேன்.
கல்லை எடுத்தாங்களா ஃபர்ஸ்ட்டு? ஆ ஆ ஆ ஆனால் அதுக்கப்புறம் இங்கிட்டு வெளியே குதிச்சு போயிருந்திருக்கல, அதெல்லாம் பார்க்கல.
அங்கிட்டலாம் பார்க்கவே இல்லை நாங்க.
அப்புறம் அதுலேயே இருக்குன்னு மாதிரி சொன்னேன்.
அதுக்குள்ள இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
குட்டி பாம்பு.
அதனால நம்ம கல்ல எடுக்காம அன்னைக்கு அப்படியே ஓடி போயிட்டோம் பயந்துட்டு.
இந்த கல் இப்போ பாம்பு பெரிய பாம்புனா ஈஸியாக இருக்கும், சின்ன பாம்புனா அந்த புல்லுக்குள்ளே போனாலும் தெரியாது.
ஆ அதான் பாப்பா புல்லுக்குள்ள போயிடுச்சுன்னா ஒன்றும் தெரியாது.
இந்த ஒன்று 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 போயிருச்சு இங்கிட்டு.
ம்
இந்த இந்த போயிருச்சு, சின்னது சின்னது.
போயிடுச்சா?
ரொம்ப வச்சுருக்காங்கப்பா. என்ன இப்படி போய் கையை
அம்மா, அவங்க பாம்பு பிடிக்கிறவங்க ஃபாரஸ்ட்ல இருந்து வந்திருக்காங்க.
ம்
ஆமா, இதுக்குன்னு ஆள் தனியா இருக்காங்க பாம்பு பிடிக்கிறவங்க.
ஐயோ, அதுக்கு இந்த கல்லை பூரா எடுத்து நாங்கள் போட சொன்னோம். போட்டா பாம்பு.
நீங்கள் எடுத்தீங்கன்னா அதாவது பார்த்த பாம்பையும் பிடிச்சிடலாம்.
ஐயய்யா, நாங்கள் கல்லெல்லாம் எடுக்க மாட்டோம் சாமி.
சப்போஸ் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பிடிச்சி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பிடிச்சிடலாம்.
ஏய் கல்லு
ம்
இல்லைன்னா திருப்தி அப்புறம் நீங்கள் இது பண்ணலாம். இப்போ பாருங்க, இதுக்குள்ளே போச்சுன்னா எப்படி பண்ண, ஒன்று போச்சுடா மாப்பிள்ள.
போச்சா?
ஆ ஒன்று சின்னது போச்சு பார்த்தேன். இதுக்குள்ளே போனால் எங்கிட்டு கண்டுபிடிக்க?
இருக்கு. எப்படி பிடிப்பாங்க கையிலையா? தெரியல, எப்படி பிடிக்குங்களா அம்மா?
இருக்கு ரெண்டு கடை கிடக்கும்பா. அதுலயும் கிடக்கியா?
இப்படி கிடந்தா பாம்பு உள்ளதானே கிடக்கும்.
குட்டி ஒன்று போச்சு இப்போ பார்த்தேன். இதுக்குள்ளே போச்சுன்னா குட்டியை எங்கிட்டு கண்டுபிடிக்க?
நல்ல பாம்பவா நீ புடி சாமி, என்ன பெத்தாரு என்ன பெத்த அப்பனே புடி சாமி.
ஆமாக்கா. போத்தா கல்லை கொண்டு எங்கே காடுக்குள்ள வச்சுருக்காங்க செங்கக்கல். ஆனால் கண்ண படுத்துருக்கேன், இப்போல்லாம் வராது.
அது கல்லுக்குள்ளே போயிருக்கும் கீழே.
அது உங்க காலுக்கிட்ட தான் இந்த பிள்ளை பார்த்து விட்டாப்ல.
அண்ணே அண்ணே
கல்லு கிடுக்கலாக இருக்கும்.
கல்ல பூரா.
கல் எடுக்கவே இடம்
நீங்க சாப்பிடாம தம்பி.
இந்த நீங்கள் போங்க வரட்டும்.
அதான் நீங்க சாப்பிட போகாம நான் கிடக்கணும்.
அப்படி பிரிச்சு விடுறாருல, அப்படி தூக்கி போடுறதுக்குன்னா
ம்
என்ன? ஓடி ஓடி ஆள் மாதிரி மாட்டேன் எடுங்க, ஓடியாங்க.
சரி கொடுங்க, எடுத்து கொடுக்கட்டும், வாங்கி போடுங்க. அந்த அதான் ஒரு முட்டை எடுத்துங்க.
அவனு
ம் அப்படித்தான் நின்று இப்படி எடுத்துக்கிட்டே இருந்தேன்னா அந்த கல்லுக்குள்ள சுருண்டு கிடந்துச்சு.
இங்கே வந்து இறக்கி
ஆ
எங்கே கரெக்டாக பார்த்தேன், எங்கே நான் பார்த்தேன்?
அந்த அந்த அவன் நிக்கிற நிக்கிறதுக்குன்னே
செங்கல் நீங்கள் எல்லா கொத்தனார் வேலை பொருட்களும் செங்கல் வச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக பாம்பு இருக்கும்.
அடையத்தான் செய்யும்,
ம்
நீங்கள் வந்து கவனமாக எடுக்கணும்.
அடையத்தான் செய்யும்.
நீங்கள் இன்னைக்கு பார்த்ததுனால இருக்கீங்க. இது வந்து இதுதான். ஏன்னா புல்வெளியில் இருக்குது, பூரம் குளிர்
ம்
நூறு அலையும்
அதிகமாக இருக்கும். நைட் ஆனோடனே அழகாக கனகன உள்ளே ஏறிக்கிடுவாங்க. இதில் செங்கல்ல வந்து மெயினாக நல்ல பாம்பு இருக்கும். எல்லா பாம்பும் இருக்கும். மெயினாக அதிகமாக பார்த்தீங்கன்னா செங்கல்ல வந்து நல்ல பாம்பு இருக்கும். பாரு
நம்ம ஏரியாவில் பிடிச்சோம் பர்மா காலனியில். ஆ சாரதி ஆனால் கல்லுக்குள்ளே இருந்துச்சு.
யாரு மாப்பிள்ளைங்க வாடா.
சாரையா
இதா அந்த பாம்பு இருக்கு.
போதுனே போதுனே.
போட்டோ எடுக்கிறாங்களா?
அப்புறம் பிடிக்க மாட்டாங்களா?
எங்கே எங்கே போகும் பாருங்க.
கல்லுக்குள்ளே போகுது.
நல்லா இருக்கோண்ணே.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், தள்ளுங்க, நிப்பாட்டுங்க, தள்ளுங்க.
நீங்கள் நீங்கள் விட்டுருங்க, இப்படி இருந்துக்குங்க.
ஆத்தாடியாத்தி
சார் சார்
தெரியல. யார் இருந்தா நல்லா இரு கயிறு பிடிக்கிறாங்க. இன்னும் அந்த கல்லெல்லாம் எடுத்து தனியா போட்டுருங்க. ஆத்தாடி எத்த தொட்டின்னு வரு, அங்க வரு. நான் அன்னைக்கு வாழத்தான் பார்த்தேன் ஃப்ரெண்டு.
எங்க போய் சொல்றேன். அந்த தம்பியை கூப்பிடு.
கூப்பிடல இன்னைக்கு தம்பி கூப்பிடு. எப்ப தம்பி செந்திலுங்க வா.
போய் சொல்றேன். தவக்கலை பார்த்துட்டு சொன்னது இந்த ஆட்டு பாலா போச்சு.
இந்த பால்
பாலே என்னன்றது மண்டையோட
பாம்பு இருக்குன்னு சொல்றேங்க. பாருங்க உள்ள.
வரமாட்டேது.
ஆ வந்துடும். தலைங்க. ஆ தலைங்க. பூரா தூள் உரிக்கிற கண்டிஷன்ல இருக்கு.
இங்கிட்டு வாயா.
ஏமா நீ என்னம்மா?
எவ்வளவு வெட்டியா
ஏதாவது வாளியில தண்ணி இங்கே கிடைக்குமா?
இருக்காங்க காலிக்கல பாம்பு.
சார் என்ன?
இந்த இதை அங்கே போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பேலன்ஸ் எல்லாம் பார்த்துருவோம். இந்த பாம்பு தான் பார்த்துருப்பீங்களா நீங்கள்?
ஆமா
ஆ
எந்த பாம்புன்னு தெரியாதியா, பார்த்தான பாம்பு இருக்கு.
வாப்பா பாம்பு பிடிச்சிட்டாங்க.
இல்லை இல்லை, அந்த தண்ணி இந்த தண்ணி இருக்குல்ல, இது போதும் எனக்கு, இது போதும்.
பாம்பு பிடிச்சிட்டாப்பா, கையில் வச்சுக்காராரு, எங்கிட்ட எடுத்துட்டாரு.
வரேன் வரேன் இருங்க.
ஆத்தாடி, அதுக்கு எத்த தம்பி?
வரேன். போடா.
பிடிச்சிட்டாரு.
தோல் உரிக்கிறது பாம்பு.
பாம்பு பிடிச்சாரு சார்.
இன்னும் இந்த பெட்டிக்குள்ளெல்லாம் பாம்பு இருக்கும். பாருங்க நல்லா. இங்க பாருங்க எத்த தம்பி.
எக்கா நீ என்னக்கா?
சார சார
சாரா
ஒன்று இருக்கு இப்போதைக்கு. இவங்க பார்த்ததை பிடிச்சிருக்கு. இந்த பேலன்ஸ் கல்லையும் நம்ம எடுத்துக்குவோம். என்ன என்னப்பா என்னப்பா பயப்படாத பயப்படாத. ஏய் தண்ணி நிறையா இருக்குல்ல, போதும், இதுவே போதும். சூப்பர்.
மலையில
பிஞ்சா என்ன சின்ன பாம்பு?
பெருசு அஞ்சு அடியில இருக்கு சின்ன பாம்பா.
ஏய் இல்லை, இது பெருசா பண்றேன். ஆ இதான் கழுவுல தோல்
தோல் உரிக்கிறதுக்காக உள்ள இருக்கு.
அப்படியா? இல்லை எஸ்ஆ இருங்க.
ஆமா, இந்த இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த இடத்துல இவங்க இருக்க மாட்டேன். அப்போ நைட்டு நைட்டு ஏறி இருக்கேன், தோல் உரிக்குது. அதுக்கு தேவையான இடம் அதுக்கு அடியிலே இருக்கும்ல.
ஆமா,
எலி தவளையில இருந்து தவளையே அதிகமாக இருக்கு அதுக்கு.
நம்ம திருநெல்வேலி இருக்காரு. அந்த மாதிரி ஆரிப்பட்டி வந்துருக்காரு அவரு.
ஆறு பிடிச்சாரா?
ஏ மாட்டு எடுத்து இருக்காரு, பாம்பு இருக்காரு.
பாம்பு பிடிக்கிறதுக்கா?
ஆமா,
எப்படி நடக்குது இப்போ பாம்பு பண்ணீங்களா?
தாமா இருந்த ஒரு சித்தாள் சொன்னாங்க, தாமா வர சொன்னேன்.
அந்த சாக்கு ஒன்று ரெடி பண்ணுங்க. சாக்கு இதில் கட்டிட்டு அதுக்கப்புறம் பேக் பண்ணுவோம்.
நான் சாப்பாடு கொண்டு வந்துருமா, சாப்பாடு சாப்பிடுங்க. வந்துட்டாரு.
கிட்டத்தட்ட இப்போ நெடுங்குளத்துலேருந்து இந்த அவர் தான் கால் பண்ணி கூப்பிட்டுருந்தாரு. ஸோ இப்போ இங்கே வந்து ஒரு பாம்பு பிடிச்சிருக்கோம். ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நீண்ட நாட்களாக வந்து செங்கல் வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறப்ப அந்த அக்கா ஒயிட் சட்டை போட்டிருக்க அந்த அக்கா தான் பாம்பை பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பாதி செங்கல் எடுத்திருக்கோம். பாதி செங்கல் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சாரப்பாம்பு. ஸோ இந்த சாரப்பாம்பு வந்து தோல் உரிக்கிற கண்டிஷனில் இருக்குங்க. பயப்படாரா பயப்படாரா. லவ் மாதிரி ஒரு சாக்கு மட்டும் ரெடி பண்ணி இதை கட்டிட்டு அப்புறம் அந்த பேலன்ஸ் கல்லையும் பார்த்துருவோம் ஒரே தான். ம் சிமெண்ட் சாக்கா இருந்துச்சுன்னா தண்ணியில் போட்டு நல்லா அலசி வாங்கிட்டு வாங்க. எடுத்துருப்பா, இதே எடுங்கப்பா. இல்லை இல்லை இது கரெக்டாக இருக்கு. ம்
ஏன் சாக்கு?
ப்ரோ சாப்பிட்டுட்டு பேலன்ஸ் எல்லாம் பார்த்துருமா எப்படி?
சாப்பிட்டனே பார்த்துருவோம், சாப்பிட்டனே பார்த்துருவோம்.
ஸோ பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், நீண்ட நாட்களாக செங்கல் அடுக்கி வச்சுருக்கீங்க. அதுக்கப்புறம் திருப்பி கட்டட வேலை ஆரம்பிக்கிறப்ப அந்த செங்கல் எடுக்க வந்தீங்கன்னா அதில் பாம்புகள் இருக்கும். ரொம்ப கவனமாக கல் எடுக்கணும். இப்போ ஒரு அக்கா பார்த்துட்டு இந்த பாம்பை பார்த்தோன்னே போட்டுட்டு அப்படியே வந்துட்டாங்க. ஸோ இது ஒரு நான் வெனமஸ் ஸ்னேக் தான். பட் இருந்தாலும் பாம்புனா எல்லோரும் பார்த்தோன்னே பயந்துருவீங்க. ஸோ செங்கல் எடுக்கிறப்ப எப்பயுமே கவனமாக எடுங்க தயவுசெய்து. கொத்தனார் வேலை பார்க்குறவங்க கவனத்துக்கு இந்த பதிவு. தயவுசெய்து எப்போ செங்கல் எடுத்தாலும் ரொம்ப கவனம் எடுங்க. கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி பாம்புகள் இருக்கும்.
ஏன்னா இந்த பாம்பை வந்து இங்கேயே நிற்க வச்சுருக்கோம். ஸோ சாக்கில் வந்து இப்போ கட்டலான்னு பார்த்தா இன்னும் அந்த செங்கல்லாம் எடுக்கணும். ஸோ ரொம்ப நேரமாக அது சாக்குக்குள்ளே இருக்க வேணாம். இப்போ அவங்க வேலை பார்க்குறவங்களாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற செங்கல்லில் பாம்பு இருக்கான்னு செக் பண்ணி கொடுக்கணும். அது வரையும் தங்கப்பிள்ளை பயப்படாமல் நீங்கள் பாட்டுக்கு இங்கேயே இருங்க, சரிங்களா? ஓகே தங்கப்பிள்ளை. ம் சரி, பயப்படாங்கடா, பயப்படாங்க. வா, உன் சொந்தக்காரங்க வேறு யாரும் இருக்காங்களான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன். அது வரைக்கும் நீ சாக்கில் இரு, நீ இங்கேயே இருக்கலாம். பட் அவங்க வந்து பயப்படுறாங்க, சரியா? சரி வா, வாங்க. ஆ பாடுறா. ம் சரி வாங்க வாங்க தங்கப்பிள்ளை வாங்க, கொஞ்சம் வாங்க, இப்படி வாங்க. தர்றா கோத்த படுறா. சரி வாயா, வா வா. உனக்கு ஏதாவது கம்பெனிக்கு ஆள் இருக்கான்னு பார்த்து பிடிச்சிட்டு வரேன். வாங்க வாங்க வாங்க, பயப்படாதீங்க. எதுக்கு பயப்படுறீங்க? ம் வாங்க, அங்கே திரும்புங்க முத. ஆமாம், நான் என்ன சொன்னேன்? கண்ணை கட்டி விட்டுட்டு போக வரும்போது குத்து மதிப்பாக தான் இது பண்ணுது இப்போ, புரியுதா? தோல் வந்து கண்ணை மூடி இருக்கும், மூடி இருக்கு. இப்போ தோல் உரிச்சிக்கிட்டு இருக்கு. உரிச்சிட்டு தோலை உரிச்சிரும் வேகமா. ஆனால் அந்த கண்ணில் அந்த தோல் வந்து மாட்டிருக்கும் பாருங்க, அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து கண்ணை கட்டிட்டு பாம்பு இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இப்போ இருக்கும் அந்த பாம்பு. ரொம்ப கஷ்டப்படுங்க தோல் உரிக்கிறதுக்கு. சரியா சரியா வாயா வா. நீயும் பட்னியாக கிடக்க, நானும் பட்னியாக கிடக்கேன். வா, சரி வாங்க, எனக்காக வாங்க. ஏன் நடுங்குறீங்க? நான் தானே வந்திருக்கேன், ஏன் பயப்படுறீங்க? நீங்கள் சவுண்டுக்கே வேலை இல்லை, எதுக்கு சவுண்டு கொடுக்குறீங்க? ம் சரி மேலே ஏறுங்க அப்போ. ஆ ஆ சரியா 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 தங்கப்பிள்ள. ஆ தங்கப்பிள்ள போங்க, மேலே போங்க. சரி பயப்படாங்க. சரிப்பா சரிப்பா, நான் தான்ப்பா நான் தான். என் தங்கம் என் தங்கம் என் வயிறம், ம் என் செல்ல பிள்ளை. ஆ வாங்க, அழகு பிள்ளை, அழகு பிள்ளையா, தங்க பிள்ளையா. Good bye good bye. சரி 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 சரி, இருப்பா இருப்பா, வந்து விளாடுவோம், வந்து விளாடுவோம். விளாட்ற டைம் தான். ம் இந்தா உள்ள போ போ, கையை விடு கையை விடு, கையை விடு.
சட்டை உரிச்சிருக்கு. ஆ அதான் தோல் உரிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த கண்ணுல இருந்து அந்த தோல் எடுக்கிறதுக்கு தான்.
நீங்கள் அது போகிறதுக்கு அந்த தட்டி தட்டி எடுத்துருங்களா?
ஆ அதாவது அதை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும் பாம்பு. ஏன்னா பட் பட்னி கிடந்து தோல் உரிக்கும், சுத்தமாக ட்ரையாக இருக்கும் உடம்பு. ஸோ அப்போ அதோடு சேர்ந்து அது எடுக்கிறதுக்கு
அதான் அந்த சுருக்கம் வந்துருச்சுன்னா அப்படியே வெளியே இருக்கிறாங்களா?
ஆ
சட்டையை வெளியே
இந்த அக்கா பார்த்த பாம்பை பிடிச்சாச்சு. ம் ஸோ பேலன்ஸ் இப்போ இவங்களுக்கு இந்த கல்லில் வேறு எதுவும் பாம்பு இருக்கான்னு வந்து பார்க்கணும். ஸோ மறுபடியும் மறுபடியும் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறோம், இந்த மாதிரி செங்கல் இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக கல்லை எடுங்க, பாம்புகள் இருக்கும்.
வேற வாங்க வாங்க.
ம்
மோஸ்ட் அப்படி பயப்படுற மாதிரியே இருக்கும்.
இல்லை
அதை எடு, எவ்வளோ நேரம் ஆக போகுது?
நான் பார்த்ததான் மாப்பிள்ளைங்க வாடா.
எடுறா.
நீ வந்து நீ வந்து அடியா சப்போர்ட் பண்ண. அது மட்டும் செய்ய மாட்டீங்க.
ஸோ ரெண்டாவது பாம்புங்க அது. ம் சரி பயப்படா, காலியா காலியான் குட்டி, பயப்படா பயப்படா பயப்படா. ம்
ஒன்று ஒன்று சொட்டை விதிசா
ம் ரெண்டாவது ரெண்டாவது பாம்பு பிடிச்சிருக்காரு.
காலுதை ஒன்று விடாத இறந்து கூட அது மாப்பிள்ளை இருக்காரா?
இதையும் நாங்கள் பேக் பண்ணிட்டு வந்துடுறோம்.
அவரோட சேர்த்து பேச சொல்லுங்க. இன்னும் வாய்ப்பு இல்லைடா.
இல்லை இல்லை வாரேன், நான் பேக் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் பாருங்கள் வந்துட்டேன். இது ரெண்டாவது பாம்பு. ஸோ ரெண்டாவது பாம்புங்க அது அந்த செங்கல்ல. ஸோ இது ஒரு காளியான் குட்டி. ரெண்டு பாம்பு இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்று பிடிச்சிட்டோம், பெரிய பாம்பு, சார பாம்பு. இது ரெண்டாவது வந்து காளியான் குட்டி பிடிச்சிருக்கோம். ஸோ இன்னும் பேலன்ஸ் கல்லையும் எடுக்கணும். ஸோ காட்டுக்குள்ளே தான் இந்த இடத்த கட்டிட்டு வந்துகிட்ருக்காங்க. ஸோ அதில் தான் செங்கலும் அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பாம்புகள் இருப்பது வந்து சகஜம்தான்.
ஸோ இது நஞ்சற்ற கல்யாண் குட்டிங்க, மாரியாத்தா பாம்புன்னு சொல்லுவாங்க. Striped bob striped kingback. So இது ஒரு நான் வெனமஸ் ஸ்னேக் தான். ஸோ இதையும் வந்து இந்த செல்லப்பில் வர போட்டுருங்க. செல்லப்பில் இருந்தால் ஒரு கம்பெனிக்கு ஒரு தவளையை முழுங்கியிருக்கான்டா. இது ஒரு அவன் செத்துக்கு ஒரு தவளையை முழுங்கிருக்கான். சரியா சரியா போ.
இரு, இதான் இருக்குண்ணே.
இருங்க வரேன். அதே கல்யாணம் தான். இப்போ மூணாவது பாம்பு அது.
பெருசாக இருக்க மாதிரி இருக்கு.
ஆ அதான்
இதான் சட்டை, அதே சொன்னேன்ல.
ஏ அடுத்து ஒன்று இருக்குது, எடுக்க பசங்களா.
இன்னொன்று இருக்குது. ஆமாம். ஸோ மூணு, இது ஒரு நாலு, நாலு பாம்புங்க இதோட.
அது ஒன்றா போட்டால் ஒன்று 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 செய்யாதா?
ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது.
முன்னாடி பின்னிச்சு பின்னி விளையாடுதுங்க.
ம் ம்.
ஆ.